வணக்கம், என் பேர் பக்ருதீன். என்னோட சொந்த ஊர் ராஜகிரி. ஆனால் நான் வந்துட்டு விவசாயம் பண்ணுறது இங்கே பூண்டி காலேஜுக்கு பக்கத்தில், செண்பகபுரத்துக்கு பக்கத்தில் நத்தம், செண்பகபுரம் நத்தம். இங்கே சுமாராக வந்துட்டு ஒரு இருபத்தெட்டு ஏக்கர் இருக்குது முந்திரி காடு. இப்போ அதை அழிச்சிட்டு கடலை போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த வருஷம் வந்துட்டு மொத்தம் பதினஞ்சு ஏக்கர் கடலை போட்டுருக்கிறேன். போன தடவை கடலை போட்டது ஏர் மாட்டு கலப்பையில் போட்டேன். போட்டாக்கா ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஏர் மாட்டுக்கு வாங்கிக்கிட்டாங்க. ரெண்டாவது வந்துட்டு ஒரு ஏக்கரை வந்துட்டு அவங்க வந்துட்டு போட்டாங்க வந்து ரெண்டு நாள் ஒன்றரை நாள் வெத்தலை பாக்கு போட்டு உக்காந்தாங்க. ஏன்னா மாடு வந்துட்டு தண்ணி குடிக்கணும், ஏன்னா அப்படி செஞ்சாங்க. அப்புறம் தான் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், இது மாதிரி பூமி ஆறுங்கிற கம்பெனியில் வந்துட்டு கடலை போடுற மிஷின் இருக்கு, அதை எடுத்து போடுங்கன்ட்டு. அப்புறம் சென்னையில் நானே நேராக போயிட்டு அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க ரெண்டு மெத்தடில் சொன்னாங்க. ஸ்ப்ரிங் டைப்பில் இருக்குது, நார்மல் டைப்பில் ரெண்டு மிஷின் இருக்குனாங்க. நான் நார்மல் டைப்பில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன். எடுத்தாக்கா அதில் வந்து சோளம், கடலை, உளுந்து மூணும் போடுறது கொடுத்தாங்க. நான் எடுத்துகிட்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் போட்டது வந்து சோளம் போட்டேன். இதுக்கு முன்னாடி வந்து சோளம் போட்டேன். சூப்பராக வந்துச்சு. அதோட வீடியோ இருக்கு, நான் அதில் ஜாயின் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. நல்லா ஈல்டும் நல்லா இருந்துச்சு. களை எடுக்கிறதுக்கு ஈஸி, மருந்தடிக்கிறதுக்கு ஈஸி, தண்ணி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆளே இல்லாமல் நான் ஈஸியாக விட முடிஞ்சுச்சு. வீடியோ ஜாயின் பண்ணி விட்றேன், அதில் பாருங்க. இந்த தர கடலை போட்டிருக்கிறேன். என் கடலை போட்டதோட சேர்த்து மற்றவங்களாம் வந்து ஏற்காலப்பையில போட்டாங்க. ஏற்காலப்பையில போட்டதெல்லாம் மழையில எல்லாம் அடிச்சு காலியாச்சு. திரும்பவும் வந்துட்டு என்ன செஞ்சாங்க, அழிச்சு போட்டு திரும்பவும் போட்டாங்க. திரும்பவும் ஒரு மழை வந்துச்சு, திரும்பவும் காலி. நான் தப்பிச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் இந்த மேட்டுப்பாத்தியில போட்டதுனால ஏன்னா கடலை மிச்சமாச்சு. ரெண்டாவது வந்துட்டு இதுல ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு ஒரு ஏக்கர் முடிஞ்சுச்சு. பதினஞ்சு ஏக்கருக்கு நீங்க கணக்கு பாத்துக்கங்க. அப்ப ஒரு ஏக்கருக்கு ஒரு மணி நேரம். ஆனா ஒண்ணு, டிரைவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் போட்டதுனால அவர் வந்துட்டு சிஸ்டம் வந்து தெரியாம கொஞ்சம் கல்லையை தூரம் தூரம் போட்டார் இந்த தர. ஏன்னா நாலாம் நம்பர்ல வச்சு போடணுமா கல்லை. நான் வந்துட்டு ரெண்டுல வச்சு போட்டேன், அப்புறம் மூணுல வச்சு போட்டேன், நாலுல போடல. அதனால கொஞ்சம் தூரம் தூரம் கல்லை விழுந்துருக்குது, கிட்டக்க இல்ல. இருந்தாலும் நல்லா இருக்குது. தண்ணி விடுறதுக்கு ரொம்ப ஈஸி. செலவு வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பெருசா ஒன்றும் இல்லை. ஏன்னா சொந்த மிஷினு, சொந்த டிராக்டரு. இதே டிராக்டர்ல இதே மிஷின் வச்சு போடுறதுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுவா கேட்கறாங்க ஏக்கருக்கு. ஆனா நான் சொந்தமா வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு பதினஞ்சு ஏக்கருக்கு மேல இப்ப நான் செய்யறது. இப்ப கூடிய விரைவில் இன்னும் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப இருபத்தஞ்சு ஏக்கர் கிட்டத்தட்ட நான் கடலை போடுற மாதிரி வரும். அதனால எனக்கு சொந்த மிஷின் வச்சிருக்கிறேன். ஏற்கலப்பையோட இது பெஸ்டா தெரியுது. ஏன்னாக்கா அவங்க சொல்றாங்க அதுல விட இதுல ஈல்டு கூட இருக்குன்ட்டு. நான் இன்னும் ஈல்டு எடுக்கல. அதனால ஈல்டு எடுத்து பார்த்தாக்கா எனக்கு தெரியும் இதுல எவ்வளவு ஈல்டு வரும்ட்டு. வேற தண்ணி விடுறதுக்கும் ரொம்ப ஈஸி. ஏன்னா ஸ்ப்ரிங்க்லர் போட்டிருக்கிறேன் கம்ப்ளீட்டா. நீங்க வீடியோல பார்க்கலாம். ஸ்ப்ரிங்க்லர்ல தான் அடிக்கிற தண்ணி நல்லாவும் இருக்கு. தண்ணி விடுறதுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. வேற களையும் அந்த அளவுக்கு இல்லை. கீழே போட்டது எல்லாம் களை நிறைய இருந்துச்சு. இதுல எனக்கு களை இல்லை. ஏன்னா நான் ஒரு இடத்துல வந்து கைய மிஷினால சும்மா கையால உருட்டி விட்டு போட்டேன். ஏற்கலப்பில் கையால போட்டேன். அதுல நிறைய களை வந்துருக்குது. மண் அணைக்கணும், பாறை அணைக்கணும்ட்டு அதுல வேலை பார்த்துட்டு கிடக்குறேன். இதுல அந்த வேலை இல்லை. காஸ்ட் வைஸ் எனக்கு வந்துட்டு இந்த மிஷின்ல போட்டதுனால இந்த பூமி ஆறுல மிஷின் போட ரொம்ப எனக்கு நல்லா இருக்கு. சக்சஸ் இது எனக்கு.
ரெண்டாவது இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா களை மண் அணைக்கிறதுக்கு சித்துங்க விடவே தேவையில்லை. இதெல்லாம் எனக்கு களையே இல்லை. இந்த உங்களுக்கு வீடியோல காட்டுவாங்க. இந்த ஏரியால ஃபுல்லா அஞ்சு ஏக்கர் இருக்குது. அஞ்சு ஏக்கர்லயுமே களை கிடையாது. ஏன்னா இந்த இதுல களை இல்லாம இருக்குது, களையே கிடையாது இதுல. ஏன்னாக்கா நான் மருந்து போட்டதெல்லாம் மேட்டுப்பாத்தியில எல்லாமே மேட்டுப்பாத்தியில போட்டேன். தேவையில்லாத இடத்துல போடாதனால எனக்கு களை இல்லை. ரெண்டாவது வந்துட்டு மண் அணைக்கணுங்கிறதே கிடையாது இதுல. மண் அணைக்கவே தேவையில்லை. ஏன்னா மண் அணைச்சி தானே கல்லை போட்டிருக்கிறோம். அதனால நல்லா மேடா இருக்கு. நான் நிக்கிற இடமே பாருங்க பள்ளமா போச்சு. நிக்கிறேன், என் கால் உள்ளுக்குள்ள போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி நல்லா இருக்குது. மேல வந்துட்டு கல்லை போடுறதுக்கு முன்னாடி வந்துட்டு என்ன செஞ்சேனாக்கா ஒரு ஏரியா வந்துட்டு கல்லை போடுறதுக்கு முன்னாடி கலப்பையை போட்டு ரொட்டேட்டர் போட்டு அடிச்சேன். ஆனா அதுல நிறைய வந்துட்டு புல்லு இருந்துச்சு. அந்த புல்லு என்னாச்சுன்னா மிஷினை போட்டு ஓட்டும் போது கல்லை வந்து உழுவும் போது அந்த பைப்புல வந்துட்டு என்ன புல்லு போய் மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிட்டதுல ஆறு கல்ல ஏழு கல், ஆறு கல்ல ஏழு கல்ல வந்துட்டு ஒரு நாலு அடிக்கு கல்ல இல்லை, அஞ்சு அடிக்கு கல்ல இல்லை. அந்த ஒரு பிரச்சனை எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு இரநூறு குழியில வந்துருச்சு. அதுல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு மீட்டருக்கு ஒரு மீட்டருக்கு கல்ல இல்லை. காரணம் மிஷின்ல உளுந்துச்சு, ஆனா புல்லு போய் மாட்டிக்கிச்சு. சில பேர் சொல்லுவாங்க மிஷின் ப்ராப்ளம்ட்டு. மிஷின் ப்ராப்ளம் கிடையாது, அதாவது ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சரிங்களா? பிரச்சனை வந்துட்டு என்னன்னாக்கா நம்ம வந்துட்டு போடும்போது அந்த புல்லு மாட்டாம இருக்கணும். புல்லு மாட்டுச்சுனால அந்த இதுல வந்து உட்காரும். அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ரெண்டாவது எழுதி வச்சுக்கோங்க, மறந்துடுவீங்க. நாலாம் நம்பர் போட்டாதான் கல்ல உழுவும். சோளத்துக்கு வந்துட்டு ரெண்டு, உளுந்துக்கு வந்துட்டு அது மாதிரி நம்பர் வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னாக்கா அவங்க சொல்லி கொடுப்பாங்க. நான் கேட்காம போட்டதுனால எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாச்சு. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இதுல தெரிஞ்சுக்கிட்டேன்.